பேரரசர் இரண்டாம் அம்பேத்கர் எழுச்சி தமிழர் எழுச்சி தமிழர் எழுச்சி தமிழர்.
அந்த பேர் கேட்டு வழி உள்ளவங்க
தோழர்கள் சேர்மன் கீழே உட்காருங்க, பெண்களுக்கு தெரியும்.
பாதையில யார் கபீர்.
வாழ்க வாழ்க வாழ்கவே எழுச்சி தமிழர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே வாழும் அம்பேத்கர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே தமிழ் தாயின் தமிழ் புலவன் எழுச்சி தமிழர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே எழுச்சி தமிழர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே தமிழ் புலவன் வாழ்கவே! வாழ்கவே!
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தந்தை பெரியாருக்கு, மாமேதை மார்க்சுக்கு, சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு
சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல,
இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல,
சீறி பாயும் விடுதலை சிறுத்தைகள்,
சீறி பாயும் விடுதலை சிறுத்தைகள்.
இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல,
இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல,
சீறி பாயும் விடுதலை சிறுத்தைகள்,
சீறி பாயும் விடுதலை சிறுத்தைகள்.
தலை நிமிரச் சீறி திரளும்,
தலை நிமிர சேரி திரளும்,
தலை நிமிரச் சேரி திரளும்,
தலை நிமிர சேரி திரளும்,
தலை கீழாய் நாடு புரளும்,
தலை கீழாய் நாடு
தலை கீழாய் நாடு புரளும். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்,
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
வடகாடு வன்முறையை
வடகாடு வன்முறை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஆதி திராவிடர் மக்கள் மீது,
ஆதி திராவிடர் மக்கள் மீது,
ஆதி திராவிடர் மக்கள் மீது,
ஆதி திராவிடர் மக்கள் மீது
கொலைவெறியோடு தாக்குதல் நடத்திய
கொலைவெறியோடு தாக்குதல் நடத்திய
கொலைகார கும்பலை,
கொலைகார கும்பலை,
சாதி வெறி கும்பலை,
சாதி வெறி கும்பலை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்,
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
ஆதி திராவிடர் மக்கள் மீது,
ஆதி திராவிடர் மக்கள் மீது
நிகழ்த்தப்பட்ட வன்முறைக்கு
நிகழ்த்தப்பட்ட வன்முறைக்கு
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின்படி
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின்படி
வழக்கு பதிவு செய்யாத
வழக்கு பதிவு செய்யாத
புதுக்கோட்டை மாவட்ட
புதுக்கோட்டை மாவட்ட
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தை கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசே காவல்துறையை
தமிழக அரசே காவல்துறையை
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
வடகாடு வன்முறையில்
வடகாடு வன்முறையில்
பாதிக்கப்பட்ட இளைஞர் மீது
பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் மீது
பொய் வழக்கு போடுவதா?
பொய் வழக்கு போடுவதா?
பொய் வழக்கில் சிறைப்படுத்திய
பொய் வழக்கில் சிறைப்படுத்திய
ஆதி திராவிடர் இளைஞர்களை
ஆதி திராவிட இளைஞர்களை
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
தமிழக அரசே விடுதலை செய்.
தமிழக அரசே விடுதலை செய்.
தப்ப விடாதே, தப்ப விடாதே,
தப்ப விடாதே, தப்ப விடாதே.
தமிழக அரசே தப்ப விடாதே.
தமிழக அரசே தப்ப விடாதே.
காவல்துறையை தப்ப விடாதே.
காவல்துறையை தப்ப விடாதே.
வடகாடு வன்முறையில்
வடகாடு வன்முறையில்
ஈடுபட்ட குற்றவாளிகளை
ஈடுபட்ட குற்றவாளிகளை
சாதி வெறி கும்பலை
சாதி வெறி கும்பலை
வன்முறை கும்பலை
வன்முறை கும்பலை
தப்ப விடாதே, தப்ப விடாதே.
தப்ப விடாதே, தப்ப விடாதே.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
ஆதி திராவிடர் மக்கள் மீது
ஆதி திராவிடர் மக்கள் மீது
கொலை வெறி தாக்குதல்
கொலை வெறி தாக்குதல்
நடத்திய சாதி வெறியர்கள் மீது
நடத்திய சாதி வெறிகள் மீது
உடைமைகளை நாசப்படுத்திய
உடைமைகளை நாசப்படுத்திய
சாதி வெறி கும்பல் மீது
சாதி வெறி கும்பல் மீது
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
அனைவர் மீதும் நடவடிக்கை எடு.
அனைவர் மீதும் நடவடிக்கை எடு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
அடைக்கலம் காத்த ஐயனார் கோயில்,
அடைக்கலம் காத்த ஐயனார் கோயில்,
அடைக்கலம் காத்த ஐயனார் கோயில்,
அடைக்கலம் காத்த ஐயனார் கோயில்,
எங்கள் கோயில், எங்கள் கோயில்,
எங்கள் கோயில், எங்கள் கோயில்.
இழக்க மாட்டோம், இழக்க மாட்டோம்,
இழக்க மாட்டோம், இழக்க மாட்டோம்.
எங்கள் உரிமைகளை இழக்க மாட்டோம்.
எங்கள் உரிமைகளை இழக்க மாட்டோம்.
ஐயனார் கோயிலை அபகரிக்க
அபய கோயிலை அபகரிக்க
யார் திரண்டு வந்தாலும்,
யார் திரண்டு வந்தாலும்,
தீய சக்திகள் வந்தாலும்
தீய சக்திகள் வந்தாலும்
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
சாதி வெறி கும்பலின்
சாதி வெறி கும்பலின்
சதி செயலை முறியடிப்போம்.
சதி செயலை முறியடிப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
அடைக்கலம் காத்த ஐயனார் கோயிலை
அடைக்கலம் காத்த ஐயனார் கோயிலை
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
வடகாடு வன்முறைக்கு எதிராக
வடகாடு வன்முறைக்கு எதிராக
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின்படி
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின்படி
நடவடிக்கை எடுக்காத
நடவடிக்கை எடுக்காத
காவல் கண்காணிப்பாளர்
காவல் கண்காணிப்பாளர்
மாவட்ட ஆட்சியர்
மாவட்ட ஆட்சியர்
ஆகியோர் மீது நடவடிக்கை எடு.
ஆகியோர் மீது நடவடிக்கை எடு.
தமிழக அரசே நடவடிக்கை எடு.
தமிழக அரசே நடவடிக்கை எடு.
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு.
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு.
தமிழக அரசே இழப்பீடு வழங்கு.
தமிழக அரசே இழப்பீடு வழங்கு.
உடனடியாக இழப்பீடு வழங்கு.
உடனடியாக இழப்பீடு வழங்கு.
சாதி வெறி கும்பலால்,
சாதி வெறி கும்பலால்,
வன்முறை கும்பலால்
வன்முறை கும்பலால்
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு
அனைவருக்கும் இழப்பீடு வழங்கு.
அனைவருக்கும் இழப்பீடு வழங்கு.
வாழ்க வாழ்க வாழ்கவே புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
தந்தை பெரியார்,
தந்தை பெரியார்,
மாமேதை மார்க்ஸ்,
மாமேதை மார்க்ஸ்,
எழுச்சி தமிழர்,
எழுச்சி தமிழர்,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
அன்பார்ந்த தோழர்களே, எல்லாரும் மேடை விட்டு இறங்கி தலைவர் மட்டும் தான் பேச போறாங்க.